அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் TNPSC group four Tamil ஏழாம் வகுப்பு தமிழ் இயல் ஒன்று, இரண்டு மற்றும் மூன்றிலிருந்து Test எட்டில் முப்பது வினாக்கள் பார்க்க போகிறோம். இந்த முப்பது வினாக்களில் எத்தனை வினாவிற்கு உங்களால் சரியான பதிலளிக்க முடிஞ்சிச்சு என்பதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, இந்திய அரசின் சாகித்ய அகாடமி விருது பெற்ற முதல் நூல் எது? இந்திய அரசினுடைய சாகித்ய அகாடமி விருது பெற்ற முதல் நூல் எது? ஆன்சர் பாருங்க, தமிழின்பம். ஆன்சர் என்ன? தமிழின்பம். சொல்லின் செல்வர் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் ரா பி சேதுப்பிள்ளை. ஆன்சர் என்ன? ரா பி சேதுப்பிள்ளை. கீழ்கண்டவற்றுள் மகர குறுக்கம் இடம்பெறாத சொல் எது? ஆன்சர் பணம் கிடைத்தது. ஆன்சர் என்ன? பணம் கிடைத்தது. தேவர் பேச தொடங்கியதும் சிங்கத்தின் முழக்கம் போலவே இருந்தது என்று புகழ்ந்துரைத்தவர் யார்? ஆன்சர் அறிஞர் அண்ணா. ஆன்சர் என்ன? அறிஞர் அண்ணா. முத்துராமலிங்க தேவர் நடத்திய இதழின் பெயர் என்ன? முத்துராமலிங்க தேவர் நடத்திய இதழின் பெயர் என்ன? ஆன்சர் நேதாஜி. ஆன்சர் என்ன? நேதாஜி. முத்துராமலிங்க தேவர் முதன் முதலில் உரையாற்றிய இடம்? முத்துராமலிங்க தேவர் முதன் முதல்ல எங்கு உரையாற்றினாரு? ஆன்சர் சாயல்குடி. ஆன்சர் என்ன? சாயல்குடி. காட்டின் வளத்தை குறிக்கும் குறியீடு என்று அழைக்கப்படும் விலங்கு? காட்டின் வளத்தை குறிக்கும் குறியீடு என்று அழைக்கப்படும் விலங்கு? ஆன்சர் புலி. ஆன்சர் என்ன? புலி. எடுத்தல் படுத்தல் நலிதல் உழைப்பில் திரிபும் தத்தமில் சிறிது உளவாகும் என்ற பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் எது? ஆன்சர் நன்னூல். ஆன்சர் என்ன? நன்னூல். பேசப்படுவதும் கேட்கப்படுவதுமே உண்மையான மொழி. எழுதப்படுவதும் படிக்கப்படுவதும் அடுத்த நிலையில் வைத்து கருதப்படும் மொழியாகும் என்றவர் யார்? ஆன்சர் பாருங்க, மு வரதராசனார். ஆன்சர் என்ன? மு வரதராசனார். நெஞ்சில் உரமுமின்றி நேர்மை திறமுமின்றி வஞ்சனை சொல்வாரடி கிளியே வாய் சொல்லில் வீரரடி என்ற பாடலை பாடியவர் யார்? ஆன்சர் பாரதியார். ஆன்சர் என்ன? பாரதியார்.
உவமை கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார்? உவமை கவிஞர்னு நம்ம யாரை அழைக்கிறோம்? சுரதா. ஆன்சர் என்ன? சுரதா. சுரதா இயற்றிய நூல்களில் பொருந்தாதது எது? கீழ்கண்டவற்றில் சுரதா இயற்றிய நூல்களில் பொருந்தாதது எது? ஆன்சர் பாருங்க. அமுதமும் தேனும், தேன்மழை, துறைமுகம், இது மூன்றுமே சுரதா எழுதிய நூல்கள். அப்போ பொருந்தாதது எது? விரல் நுனியில் வெளிச்சங்கள் அப்படிங்கிறது தான் பொருந்தாதது. ஜாதவுக்கு இந்திய அரசு பத்மஸ்ரீ விருது வழங்கிய ஆண்டு? ஜாதவுக்கு இந்திய அரசு எந்த ஆண்டு பத்மஸ்ரீ விருது வழங்கியது? ஆன்சர் பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினைந்து. ஔகார குறுக்கம் சொல்லின் எந்தெந்த இடங்களில் வரும்? ஔகார குறுக்கம் சொல்லினுடைய எந்தெந்த இடங்களில் வரும்? ஆன்சர் பாருங்க, முதல் இடத்துல தான் வரும். ஆன்சர் என்ன? முதல். முதற் பா பாவலர் என்று அழைக்கப்படுவர் யார்? முதற் பாவலர் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் பாருங்க, திருவள்ளுவர். ஆன்சர் என்ன? திருவள்ளுவர். யாண்டு என்னும் சொல்லினுடைய பொருள் என்ன? யாண்டு என்னும் சொல்லினுடைய பொருள் என்ன? ஆன்சர் பாருங்க, எங்கு. ஆன்சர் என்ன? எங்கு. முத்துராமலிங்க தேவரினுடைய அரசியல் குரு யார்? முத்துராமலிங்க தேவரின் அரசியல் குரு யார்? ஆன்சர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். ஆன்சர் என்ன? நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். தகுதி வழக்கு எத்தனை வகைப்படும்? தகுதி வழக்கு எத்தனை வகைப்படும்? மூன்று வகைப்படும். ஆன்சர் என்ன? மூன்று. முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு எந்த ஆண்டு இந்திய அரசு தபால் தலை வெளியிட்டது? முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு எந்த ஆண்டு இந்திய அரசு தபால் தலை வெளியிட்டது? ஆன்சர் பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. ஆன்சர் என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. வீரபாண்டிய கட்டபொம்மன் கதைப்பாடல் என்னும் நூலை தொகுத்தவர் யார்? ஆன்சர் நா வானமாமலை. ஆன்சர் என்ன? நா வானமாமலை. தற்போது உரைநடை வழக்கில் இல்லை, இலக்கியங்களில் மட்டுமே உள்ள லுகரம் எது? தற்போது உரைநடை வழக்கில் இல்லை, ஆனால் இலக்கியங்களில் மட்டுமே இருக்கிறது எது? கீழ்கண்டவற்றில். ஆன்சர் பாருங்க, குற்றியலிகரம். ஆன்சர் என்ன? குற்றியலிகரம். வீரமிக்க பேச்சு விடுதலை போருக்கு உதவும் என்று முத்துராமலிங்க தேவரை பாராட்டியவர் யார்? ஆன்சர் பாருங்க, காமராஜர். ஆன்சர் என்ன? காமராஜர்.
முத்துராமலிங்க தேவரினுடைய சிறப்பு பெயர்களில் பொருந்தாததை தேர்ந்தெடு. கீழ்கண்டவற்றில் பொருந்தாதது எது பாருங்க. தேசியம் காத்த செம்மல், வித்யா பாஸ்கர், சன்மார்க்க சண்டமாருதம். இது எல்லாமே முத்துராமலிங்க தேவருக்கு வழங்கும் பெயர்கள். அப்போ பொருந்தாதது மாணிக்கம் என்பது மட்டுமே. தமிழ் நூல்களில் திரு எனும் அடைமொழியோடு வருகின்ற முதல் நூல் எது? ஆன்சர் திருக்குறள். ஆன்சர் என்ன? திருக்குறள். ஜாதவுக்கு மதிப்புறு முனைவர் பட்டம் வழங்கிய பல்கலைக்கழகம் எது? ஆன்சர் கவுகாத்தி பல்கலைக்கழகம். ஆன்சர் என்ன? கவுகாத்தி பல்கலைக்கழகம். தேசியம் காத்த செம்மல் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் முத்துராமலிங்க தேவர். ஆன்சர் என்ன? முத்துராமலிங்க தேவர். வேட்கை என்னும் சொல்லில் ஐகார குறுக்கம் பெறும் மாத்திரை அளவு? வேட்கை என்னும் சொல்லில் ஐகார குறுக்கம் பெறும் மாத்திரையினுடைய அளவு எவ்வளவு? ஆன்சர் ஒன்று. ஆன்சர் என்ன? ஒன்று. அப்படியே நிற்கட்டும் அந்த மரம் என்ற கவிதை தொகுப்பை எழுதியவர் யார்? ஆன்சர் பாருங்க, ராஜ மார்த்தாண்டன். ஆன்சர் என்ன? ராஜ மார்த்தாண்டன். செந்தா போதார் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் பாருங்க, திருவள்ளுவர். முப்பால் என்று அழைக்கப்படும் நூல் எது? முப்பால் என எந்த நூல் அழைப்போம்? திருக்குறள். ஆன்சர் என்ன? திருக்குறள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த முப்பது வினாக்களில் எத்தனை வினாவிற்கு சரியான பதில் அளிச்சிங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.